Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய உணவு வகைகளில் பார்க்க போகிற ஸ்நாக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய்ங்க. இது நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இது வந்து ரெகுலரான ஸ்நாக்காக இருந்தது. நமக்கு பெரும்பாலும் சாக்லேட்ஸு, கேக்கு இதெல்லாம் நமக்கு தெரியாது. கடலை மிட்டாய், கடலை உருண்டை இது மாதிரி தான் நம்ம பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. இதையெல்லாம் சாப்பிட்டதன் மூலியமாக அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு, ஃபோலிக் ஆசிட் குறைபாடு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததில்லை. அது மாதிரி குழந்தையின்மை பிரச்சனையும் அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு இருந்ததில்லை. பொதுவாக கடலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபோலிக் ஆசிட் ரொம்ப நிறையா இருக்குதுங்க. இதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கடலை விளை வச்சிருக்கிற இடத்துல கடலை வர்ற வரைக்கும் பெருசாக எலிகள் தொந்தரவெல்லாம் இருக்காது. அதே கடலை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறமா எலிகள் வந்து நிறைய குட்டி போட்டு பெருகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கடலையில் இருக்க ஃபோலிக் ஆசிட் தான். இதை வந்து இந்த கடலையை சாப்பிட்றது மூலியமா அதுங்களோட இனப்பெருக்கம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம மறந்ததோட விளைவு தான் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் சாக்லேட்ஸு, ஒயிட் சுகரில் செஞ்ச தின்பண்டங்கள் இதுக்கெல்லாம் பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி கடலை மிட்டாய், கடலை பர்பி இதெல்லாம் நம்ம முயற்சி செய்யலாம். இதுவும் நம்ம வீட்டிலேயே இன்னும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்காங்க. நாம் வீட்டில் செய்யும்போது கருப்பட்டி வாங்கி அதில் நம்ம செய்யலாம். நடுக்கல்ல தனியாக வாங்கி அதை வறுத்து கருப்பட்டியோட சேர்த்து இதை செய்யலாம். இது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய பழைய தின்பண்டங்களோட அருமையும் தெரியும். அதே சமயத்தில் அவங்களுடைய உடம்புக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இது போல் ஸ்நாக்ஸ் நீங்கள் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.